கண்டுபிடிங்க நண்பர்களே, இன்றைக்கி ரெண்டு பேரும் மேய்ச்சலுக்கு புதுசாக வந்திருக்காங்க. இந்த போய்க்கிருக்கான், ஒருத்தனை பார்த்துருப்பீங்க, ஒருத்தன் உள்ளே போய்க்கான். நீ மட்டும் தான்டா இருக்கு, எங்கடா அவனா இருக்கான் பாரு, இருக்கான் வந்தா இருக்கானா உள்ளே ஓடுறானா. இங்கடா பூச்சி பின்னாடியே திரிறாங்க. அவங்க குட்டி மாப்பிள்ளை ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாரு கரெக்டாக அவங்க தாக்கிட்டே பிடிச்சிட்டாங்க. கூட பாருடா பாரு, இப்படி ஓட்டு வாங்கி பாரு குட்டியம்மா, இந்த மாதிரி இப்படி பறப்பாங்க என்ன கொஞ்ச நேரத்தில். மாயக்கா அங்கே எதுக்கு போகிற மாயக்கா, மைக் செட்டு மாயக்கா, வா ஓடியா ஓடியா அங்கிட்டு வாடா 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 வாடா. அவங்க அம்மா போயிட்டாளா, அப்படி தான் ஓடுவாளுங்க. வா ரெண்டு பேரும் ஓடியா வா, கொஞ்சம் விட்டா ஓடி போடுவாளுங்க. டைனோசர் ஓட்டத்தை பார்த்தியா? ஏ டைனோசர், ஏ போதுமே ஓடுறி, அதோட மரம் சாஞ்சிராமா. ஏ அத்தை அத்தை ஓட்டத்தை பார்த்தா ஓட்ட முடிச்சிட்டாங்க, ஓட்ட முடிச்சிட்டாங்க. ஓடுங்கடா நீங்களும் ஓடுங்கடா, ரெண்டு பேருக்குடா, நீ வாடா வாடா. முக்கியமாக அவனை பார்த்துக்க. இந்த உனக்கு ஒரு நெத்து, உனக்கு ஒரு மாட நெத்து, இரு நெத்து எடுத்து கொடுக்கண்டா. அவன் நெத்து நல்லா திம்பு அங்கே இரு வரேன். ஏழை உனக்கு கருப்புசாமி நீ பிறக்கடா. இந்த அவன் தின்னுட்டான், அவன் தின்னுட்டான், உன் மகன் தின்னுட்டான். இந்திரா இங்கே வர்றான், ஏன் பால் அப்புறம் குடிக்கலாம்டா, இங்கே வாடா. அவன் பிறக்க வேண்டாம், நம்ம வரைக்கும் வர மகன். நீ பிறக்கலையாடி பலூன் மகளே, பிறக்க வேணாமா. இந்த நேரத்தெல்லாம் என்னங்கடா நெத்து அதுக்குள்ளே ஓடி போச்சா? படுறா மாட்டேன்டா அந்த பிறக்கிறவர் தின்னு சீக்கிரம் எடுத்து பாரு. வாடா வாடா தின்றா இந்திரா, இங்கே வர நெத்துறா, இங்கே வர நெத்துறா, நெத்த போடுறா, கையை போடுறா, இங்கே இருக்கிறா, என் கையில் இருக்கிறா, இருக்கிறான் ஒருத்தனை தின்றா. என்ன வேணாமா வேணாமா, திண்டு பழகுடா, அப்போதான்டா நீ அப்படியே அவங்க அம்மாவை மறந்துடுவ. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இவன் தான் நம்ம சந்தையில் வாங்கிட்டு வந்தது. இவனும் இவன் குட்டிமாக்கு பொழுது அந்த குட்டிகளுக்கு பொழுது இவனை வாங்கிட்டு வந்தோம். இவன் கடா குட்டி. அது போக இன்னொரு ஒரு கடா குட்டி சுத்த கருப்புலேயே இருக்குது. அந்த கடா குட்டி பையில அவன் சிக்க மாட்டான். இவனா கூடவே வருவான் பய உள்ள. வீட்டில் சுத்தமாக வேப்பங்குளம் எதுவுமே இல்லைங்க, இறல. அதனால் மேய்ச்சலுக்கு பற்றியாச்சு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக நிழலில் போட்டு அப்பப்போ ட்ரைனிங் கொடுப்பேன். நெத்து வந்துருச்சு. திண்டா என்ன காஞ்ச புல் தான், பச்சை புல் இல்லை. அதனால் காஞ்ச புல் திண்டா கழிய மாட்டாங்க, சேர்ந்துக்கிடுவான் பயவுல. கொஞ்சம் கொஞ்சமாக நெத்து திண்டு பழகிறியான். சரி வாங்க ஆரம்பிப்போமா. இன்னைக்கு பேர் சூட்டும் விழா, அதே ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் முடிச்சு விட்ருவோம். நரிக்காம நம்ம மூடி பக்கத்தில் வாடா, உன் திருமுகத்தை காட்டுறேன். இவன் எங்கடா இருக்க? அவள் ஓடி பாடா பூச்சி, அவெல்லாம் பிடிக்க மாட்டான். நீ அவள் போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு தான் வருவா. வா வாடா வாடா வாடா. இவன் நான் ரெண்டு பேர்த்தையும் ஒரே நேரத்தையும் நம்ம திருமண சந்தையில் தான் வாங்கினது. வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க. நான் தான் அவங்க கிட்ட சொல்லலை, ஒரே தான் மேட்ச்சில் வரும்போது பற்றிலாண்டு, அதனால தான் பற்றியாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிட்டே மக்காச்சோள காட்டிலே பயவில் பற்றியாச்சு. ரெண்டு பேரும் அப்பப்போ லைட்டாகவே மேய்ஞ்சு பழகிட்டாங்க. ஏன்னா இப்போ இருந்து செட் ஆகணுங்க. என்னன்னா மாசி மாதத்தில் போய் பார்த்தோம்னா அது ரொம்ப வெயில். இப்போயே பற்றி கொஞ்சமாக செட் ஆகிப்போம். ஏன்னா இவனு நல்லா நெத்து நல்லா திங்க ஆரம்பிச்சான். முதல்ல நம்ம பேர் வைக்கிறது யாருன்னா நம்ம கச்சா மகன் தான். இவன் தான் அவன் கம்மாயிலே பிறந்ததுனால பயவலைக்கு கம்மா பாண்டின்னு பேர் வச்சாச்சு. பயவலை கம்மாக்குள்ளே தனியாக பிறந்தான், அதனால் அவனுக்கு கம்மா பாண்டின்னு பேர் வச்சு. கம்மா பாண்டி தான் அவனுக்கு கரெக்டான பேர் பயவலைக்கு. அதுக்கப்புறம் நம்ம இது யார் நெத்தி போட்டு மக, இவன் மூத்தவ தான் நினைக்கிறேன், இவ்வளோ அவளான்னு நினைக்க தெரில. இவ பேர் நீசா, நீஸ் குட்டி. அது எப்படி தின்றா அவர் கருக்கு கருக்கு முட்டு தின்றா நீசா இவ பேர். அது போக அந்த இருக்கான நம்ம வரி குதிரை மகன், இவனுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்னா குதிரை பாண்டின்னு வச்சிருக்கோம். இவன் குதிரை பாண்டி. எங்கடா அவனங்கடா ஊமச்சி மகனா உன் சோட்டு தரிக்காம பாரு. அவன் நம்ம வெள்ளை மண்டை மாதிரி இருக்கனால வெள்ளை மண்டை 2ன்னு வச்சாச்சு. அவனை கையிலே பிடிக்க முடியாதுங்க, சிக்கவே மாட்டான். அதனால அவன் பேர் வெள்ளை மண்டை 2 அப்படின்னு வச்சாச்சு. இந்த அவர் நம்ம நெத்தி போட்டோட மக இவ தான் நினைக்கிறேன் மூத்தவ. இவளோட பேர் லீசான்னு வச்சிருக்கோம். இவ லீசா, அவ வந்து நீசா பேர். அது நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்குல்ல, மண்டே மண்டே ஆட்டம் நல்லா தின்றா, தின்னு நல்லா தின்னு. இது நம்ம டைனோசரோட பிள்ளைக்கு இது ரெண்டுக்கும் இன்னும் பேர் வைக்கல.
உள்ள ஒரு ரெண்டுமே கையிலே சிக்காது. இவ மூத்தவ, இவ இளையவ. இவளுக்கு வந்து சாசான்னு பேர் வச்சுருக்கோம். இது புள்ளிமானு. நல்லா புள்ளிமானு எனக்கா சின்ன பிள்ளை இருந்தாங்களா அவளுக்கு பேர் புள்ளிமானு. இவ பேர் சாசா. இவன் நம்ம திரிசா மகன். இவன் பேர் விவி. விவி அப்படி தான் கத்துவான். இவன் விவின்டுவான். திரிசா மகன். இவனோட அண்ணன் இருக்கான். அவன் எங்கே இருக்கான்? பையில போயிட்டானா? இந்த பால் குடிச்சிக்கிறான். கூடு நல்லா ஒரு மாத்த பிள்ளைக்கு பால் கொடு பைய பிள்ளைக்கு. ஏ வாடா பேராண்டி, பேராண்டி உனக்கும் இவனுக்கும் பேர் இவனுக்கு எப்பயோ வச்சாச்சுங்க. அப்படி பேருக்கு ஏற்ற மாதிரி திரும்பியான் பைய உள்ள. இவன் பேர் என்ன பேருன்னா பைய நம்ம பேராண்டி பேர் சில்வான்னு வச்சுருக்கோம். பைய உள்ள சில்வா நல்லா காது கேட்கும். சில்வா இந்தா சில்வா இப்படின்னு திரும்பினா அந்தரா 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 உனக்கு ஒரு இது வாங்கிக்கிறேன். அந்தரா இந்தரா உனக்கு இது நெத்து இல்லை, இந்தா ஒரு வாங்கிக்க பைய உள்ள. பைய உள்ள நல்லா சின்ன பிள்ளைந்தே கூப்பிட்டு இவனுக்கு பிறந்து ஒரு மாதத்துக்குள்ளே பேர் வச்சுட்டேன்னா நல்லா பையவளுக்கு பேர் வச்சு சில்வா. இல்லை கூடவே திரி நீ ஆனால் இன்னும் பால் கொடுத்துக்கிட்டு 5 மாதம் பிள்ளையாச்சு இன்னும் பால் கொடுத்துட்டே இருக்கா. ஆனால் ஒடுங்கலைங்க. ஏன்னா அவன் நல்லா கொஞ்சம் எக்கு போட்டு நாட்டுக்கிறல தின்றனால அந்த கொஞ்சம் பிடிப்பு பேட்டாக பிடிச்சிக்கிட்டா. இப்போ எவ்வளோ உங்கள் அம்மா எப்படியோ பாலை கொடுத்து திரியாடியே போ மேய் போடா சில்வா டாட்டா பாய். இங்கே ஒருத்தி தனியாக மேய்ச்சிக்கிருக்காள. இவன் நம்ம பலூன் மக்கா பாபி பாபி பாபின்ற இவளோட பேர் பாபி. இந்த அத்தனை என்ன தின்ற? ஆ நெத்து தின்றியா? எங்களை இந்த பேர் பலூன் மகளா பலூனு பார்த்த மாதிரியே இருப்பா பாபிமா பாபி. உன்னோட அண்ணன் ஒருத்தர் இருப்பான் பையன் எங்கே போயிட்டேன்னு தெரியல. பாபி இவளுக்கு பேர் வச்சு ரொம்ப நாளாச்சு. கடைசி வரைக்கும் பேர் சொல்லாமல் இருந்து இப்போ தான் தின்றா தின்றா அவர் என்ன உள்ள முழுங்கு மலையா ரொம்ப துவக்குது போல. இருக்கான் பாரு உள்ள மேய்ஞ்சிக்கிருக்கான் பலூன் மகன் பையன் உள்ள. நம்ம பலூன் மகனுக்கு பலூன் பாண்டினே பேர் வச்சிருக்கோம். அவன் கம்மா பாண்டி, இவன் பலூன் பாண்டி. என்னடா கரெக்ட் தானே? இறங்கடா இறங்கடா வலிக்குத வலி வலிக்கு. சரி எங்கே வேறு யார் இருக்கா? அண்ணன் என்ன 2-3 பேர் இருக்காங்களே. திரிசாம்பா இன்னொருத்தனுக்கு பேர் வைக்கணும். அப்புறம் வேறு யாருக்கு வைக்கணும்? இந்த இப்போ வந்து பிறந்து வந்தாங்க இப்போ மேட்சுக்கு வந்தாங்க புதுசாக அவங்களுக்கு வைக்கணும். இந்த வர நம்ம பூச்சி மயன் இவனுக்கு நம்ம பேர் வைக்கவே இல்லை. பயவுள்ளைக்கு இவனுக்கு வச்சாச்சு. நம்ம பூச்சி மயனுக்கு கோச்சான்னு வச்சிருக்கு. பூச்சி மயன் பேர் கோச்சேன். கோச்சேன் இப்போ தான் லைட்டாக காது வைப்பேன். கோச்சா கரெக்டு தானே? கோச்சேன் ரொம்ப கோபத்தில் இருக்கான். கறி அப்படி அப்படி கறியா கருக்கு முறுக்கு கடிச்சு போலனா தாண்டா கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் எடுப்ப. என்ன அவ்வளோதானா போதுமா அப்படின்னு நீ இருறா. இவன் கரெக்டாக கடிப்பாங்க நம்ம வரைக்கும் வருமா. நீ கறியா பூச்சி மானே இங்கே வாடா பால் குடித்தாண்டா பார்க்குறாங்க. எங்கே சிக்கனாக பால் அடிக்க இங்கே வர தின்றா தின்றா கறியா முழுசா தின்றா வர ஆத்தாத்தே ஆண்டி கருக்கு கருக்கு நீ எப்படி நீ வேணா நீ ஒரு கொடுத்த மாட்டேன்ற கையை கடிக்கிறான் பாரு. அது எப்படி பரவாயில்ல கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு பழகிட்டான். தற்கொறா இருறா தற்கொறா கறியா கறியா ஆ கையை கடிக்காம போறியா. ஆ அப்படி கறியா கடிச்சு தும்பாங்களா? அம்மா திரிசா மகன் இவன் தான் பெரியவன். இவனுக்கு என்ன பேர் வச்சுருக்கோம்னா மிக்கின்னு வச்சுருக்கோம். அது விவி இவன் பேர் மிக்கி. மிக்கி நல்லா வெந்த நல்லா கூப்பிட்டோன்னே கரெக்டாக வருவான் மிக்கி. நம்ம தெனாவட்டு மகனுக்கு பேர் ரிக்கி பாண்டின்னு வச்சுருந்தோம். இவன் பேர் மிக்கி பாண்டி மிக்கி. ஆனால் ஒவ்வொருக்கும் கன்ஃபியூஸாக இருக்கும். சொல்லும்போது ஒரே மீனிங்காக இருக்கும். ஆனால் இப்போ இங்கிலீஷில் போட்டால் கரெக்டாக இருக்கும். மிக்கி பாண்டி பையன் உள்ள வர அவர் நம்ம கன்னிக்குட்டி மக. இவளுக்கு என்ன பேர் வைக்கல. இவளுக்கு என்ன பேர் வச்சுருக்கோமோ ரெட்டைன்னு வச்சுருக்கோம். ரெட்டைன்னா காது நக்கணுன்னா ரெட்டை 2 கோடு இருக்கனால ரெட்டைன்னு பேர் வச்சுப்போ. நம்ம அமைதி ஆகிட்டாங்க. முதல்ல எவ்வளோ சின்ன பிள்ளை சேட்டை பண்ணால் இப்போ ரொம்ப அமைதியாயிட்டான். சின்ன பிள்ளைய சேட்டை பண்ணுறதெல்லாம் அப்படியே இப்போ சைலண்ட் ஆகிருக்குது. இந்த இப்போ சின்னதுலேயும் சைலண்ட் ஆகி வளர வளர பெருசாக சேட்டை பண்ணுறது. நம்ம நடுத்தரு நண்டு, இந்த கரடி, கரடியில் சின்ன பிள்ளை அமைதியாக இருப்பா. அவளாம் எப்படி களவாணித்தனம் பண்ணுறான் நண்டு. அப்போல்லாம் இந்த இத்தனை இப்பெல்லாம் எந்த மரத்துக்கு போயிட்டான்னு தெரியலனா 3 மரத்தை தாண்டி போயிருப்பா. பாபி இங்கே வர ஆ வா என்கிட்ட வா. அங்கெல்லாம் நெத்து கிடையாது. இருவாரு உனக்கு இந்த எடுத்தார மாதிரி இந்த இருக்க ஒரு பாபிக்கு ஒன்று வேணும். பலூன் பாப்பி நல்லா அமைதியானவங்க. இவ்வளோ வருங்காலத்தில் சேட்டை பண்ணுவான்னு தெரியல. தின்னு நல்லா இருக்கான்னு பார்த்துக்க, நல்லா நத்தாண்டு. இன்னும் அவங்க இந்த புது ரெண்டு பசங்களுக்கு மட்டும் தான் பேர் வைக்கணும். மீதி எல்லா குட்டிகளுக்கும் வச்சாச்சுன்னு நினைக்கிறேன். வீட்டில் இருக்க குட்டிக்கு எதுவும் வைக்கல. நம்ம கருவச்சி மகன் இருக்கா, அது போக நம்ம நண்டு பக்கம் எல்லாம் இருக்கா. எப்போ மேய்ச்சல் குரலோ அவளுக்கு அப்படியே பேரை வச்சிட வேண்டியதுதான். இப்போதைக்கு இருக்கிற அளவுக்கு பேரை வச்சிருவோம். இவன் பேர் என்ன பேருனா பேட்மேன். பேட்மேன்னா கடை பயவில் காது கேட்கும் பயவில்லைக்கு நெத்து கொடுத்தே பழக்கப்பட்டுச்சு. அவன் எங்கே இருக்கான்? நீ வாடா. இவன் தான் கிட்டேயே ரொம்ப இதாகவே இருக்கான். இவன் ஒயிட் மேன் வச்சாச்சு. என்னடா உனக்கு ஒயிட் மேன் வெள்ளையாக இருக்கனால ஒயிட் மேன் வச்சிருவோம், அவன் பேட்மேன் வச்சுக்கிடுவான். நான் ரொம்ப இழைக்கிறாங்க வெயிலுக்கு கொஞ்சம் ஒரு வாரம் ரொம்ப இதாக தாங்க இருக்குது. ஒரு காலத்தில் பூச்சி இப்படி தாங்க சின்னதுலேயே பற்றிக்க வந்துட்டேன். அவளாக கருப்பு தோல், அவளே ரொம்ப அப்படியே இழைச்சிக்கிட்டே இருப்பாள். ஆனால் இப்போ செட் ஆகிட்டா. இன்னும் செட் ஆயிரும் போக போக. முட்டாண்டா. என்னடா செல்வா உனக்கு வேணுமா? பாபி உனக்கு ரெண்டு பேருக்கு வேணுமா? இருங்கடா ஒரு கொப்பு ஏதாவது எட்டுற மாதிரி தப்போம். இங்கே ஒரு வாட்டி உங்கள் அம்மா முன்னாடி வந்து நிற்கிறா. இந்தாங்கடா ஆளுக்கு ஒரு கொப்பு வந்துடா. தரா தா முடிய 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 பாபி கரண்டி இந்த வட்டம் வரு களவாணி கரண்டி பின்னாடி வந்துருவா. திருங்கடா. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக புழுவெல்லாம் வந்துருச்சுங்க. ஒரு காலத்தில் எம்புட்டு புழுவாக இருந்துச்சு இந்த இலையெல்லாம். சரி மைக் செட்டு, மைக் செட்டு வேறு லெவல் ஆகிட்டா. மைக் செட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பைய இறக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, இவளுக்கு இன்னும் ஈன்று இருக்குது. இப்போ தான் வகுரே தெரியுது பைய பிள்ளைக்கு. நானும் இருக்கிற குட்டிகள் எல்லாத்துக்கும் பேர் வச்சாச்சு. நான் வேறு எதுவும் விட்டுவிட்டேனான்ட்டு எனக்கே சரியாக தெரில. பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு எல்லா குட்டிகளுக்கும் வச்சுட்டே நினைக்கிறேன். ஒவ்வொரு குட்டிகளுக்கு முதலே பேர் வச்சு சொல்லி கூப்பிட்டு பழகியாச்சு. இப்போ இருக்க குட்டிகளுக்கு இப்போ வந்து புதுசாக மீன் கூப்பிட கூப்பிட பழகிடுவாங்க எல்லாரும். ஊடி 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 வா வா வா. ஒவ்வொரு மரத்துக்கு நல்லா நெத்து கிடக்கு. ஆனால் பழுவும் பாண்டி நல்லா தின்னுங்கடா. என்கிட்ட ஒரு 2-3 நெத்து கிடக்கு. கண்ணுமையே நல்லா நெத்தை திண்டுக்க. இதெல்லாம் நெத்து கிடைக்க ரொம்ப கஷ்டம். எங்கிட்ட எல்லா மரத்தில் காத்தடி காத்தடிக்க விழுந்துருக்குங்க. வாடா வரல மாட்டா டூ திண்டுடா. உனக்கு கிடைக்கலையா? நீலாம் கூட்டத்தை முந்திரும்டா. எல்லாம் முந்திக்கிட்டாங்க. வேறு பெரிய ஆடுகள்லாம் சிலது முந்திக்கிறது. தின்றா பையவள பேட்மேனு. இந்த மண்டை ஆட்டி தின்று அப்படியே உள்ள தள்ளிடு. ட்ரைனிங் எடு. நம்ம குதிரை பாண்டி ட்ரைனிங் குடிப்பான் வரி குதிரை பையன் நல்லா ட்ரைனிங் இப்போ தான் முதல்ல திண்டு பழகினியா பயவில். அதுலேருந்து செட் ஆகிட்டான். ஒரு காலத்தில் இந்த பக்கம் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு. இப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்ம வயக்காட்டுக்கு போகலாம். எந்த வயக்காட்டுனா நம்ம கோர பிள்ளைகள் கொண்டாட்டம் சொல்லி ஒரு வீடியோ போட்டுருப்பேன். பழைய பழைய வீடியோ. நம்ம டைனோசர் பிள்ளைங்க இந்த மாதிரி பனைமரம், அவங்க அக்கா பெரிய குதிரை எல்லாமே சின்ன பிள்ளையில இருப்பாளுங்க. அப்போ இருந்த அந்த ஏரியா நம்ம அந்த பக்கம் போனால் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இருக்காது. இதே வட்டம் மூடி 4 மரத்தில் நெத்த திங்க, 2 பட்டை கடிக்க, ஓடி போய் கம்மா தண்ணியை குடிக்க, அப்படியே பொழுதை கடத்தா இப்படித்தான் இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் நெல் அறுக்கிற வரைக்கும். நெல் அறுத்துட்டாங்கன்னா நம்ம பக்கத்தூர் போய் அங்கிட்டு போய் நெத்த திங்க அப்படித்தாங்க. பக்கத்தூர் எப்போ போவோன்ட்டு இருக்கிறானா இல்லவா. இதெல்லாம் வந்து நினைக்கிறேன் பக்கத்தூருக்கு. என்ன நீ வந்தியாடா? ஒரு தடவை புரட்டாசி மாதம் வந்து நினைக்கிறேன். பாருங்க எனக்கு பின்னாடி எப்படி இருக்கு. நம்ம அப்படியே காஞ்சி கருவாடாக போகிறதுக்கு ரொம்ப பாலைவனத்தில் இருக்க மாதிரியே இருக்குது. இப்பயே எப்படியாச்சு. இன்னும் நம்ம பங்குனி மாதமே பார்க்கவே இல்லையே. அந்த அளவுக்கு ஒரே பச்சை எல்லாம் மஞ்சளும் பச்சையமாக இருக்கிறதா. இங்கேயே இப்படி இருக்குடா. இன்னும் தள்ளி உள்ளே போனோம்னா அங்கிட்டலாம் அதை விட என்ன சாயந்தரம் மேய்வாங்க இந்த இடத்துல. இப்போ காலையில் மேய முடியாது. இப்போலாம் அப்படி ஆனாலும் வருது, ஹீட்டாக வருது இந்த இடம் ஃபுல்லாகவே. எனக்கு முன்னாடியே போய் சீட்டை பிடிச்சி நின்றுருக்கா அவர் ஸ்கைஃபாலே. என்ன வெயில் தாங்க முடியலையா? ஏமா வந்துக்க இருக்குல்லே சூப்பர் மரம், நல்லா நல்லா குளு குளுன்னு இருக்கும். நல்லா எல்லாரும் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும். பசங்க எல்லாம் அந்த வந்துட்டாங்க சொல்லி வாய மூடல. இங்கே தான் வராங்க. நேற்று இங்கிட்டு இருக்காரு, என் கையில் இருக்கவர் வேணாமா?
கண்டுக்கிற மாட்டா, அவளா தேடி திங்கணும். யா இந்தா நீ வா, உனக்கு இந்த நெத்து நம்ம கச்சா வரப்படி பத்து வத்தியா கச்சா எப்படி நல்லா அப்படியே விவரமாக இருப்பா. நீ தின்னு நல்லா நெத்து, எப்படி கருக்குன்னு தின்னு, நல்லா காஞ்ச நெத்து. நான் போட்ட அட கச்சாவே. இத்தனை நாள் நம்ம காலையில் அப்படியே மேய்ச்சிட்டு சாயந்தரம் போய் நம்ம மக்காச்சோளம் விடுவோம். இப்போ மக்காச்சோளமும் கொஞ்சம் வற்றி போச்சு. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கம்மாக்குள்ளே தான் தெரியணும். 4 மணி வரைக்கும் நிற்பாங்க, 4 மணிக்கு அப்புறம் நிற்க மாட்டாங்க. அந்த அப்படியே சுற்றுவாங்க, ரவுண்டு கட்டுவாங்க. அதுக்கு தான் 2-3 நெத்து கித்து லைட்டாக ஊற்றி விட்டு அதுவே பொழுது ஓட்டிக்கிருக்கீங்க. கொஞ்ச நாள் கொஞ்சம் சமாளிப்போம். மேட்டுக்காடு பக்கம் அங்கிட்டு துவரண்ணா அறுக்கல, அறுத்துட்டாங்கன்னா இன்னும் அங்கிட்டு ஒரு ரவுண்டு விடலாம் ஒரு 10-15 நாளைக்கு, அவ்வளோதான். அங்கே மேட்சாக ஒரு 10 நாளைக்கு தான் லீடுங்க. 10 நாள் கழிச்சு அங்கிட்டலாம் ஏன்னா இருக்கிற ஆடு மாடு அங்கே தான் போய் மேயும். நம்ம பேசாமல் அங்கே பக்கத்து ஊருக்கு தான் போகணும். நம்ம அந்த நெத்திருக்க ஏரியா அதுதான் நான் தெரிஞ்சு பிளான் வச்சுருக்கேன். ஒரு மாதத்துக்கு. கிரேசியக்காலாம் பொம்பளை பிள்ளை பத்திருக்கா பயில. இந்தடி உனக்கு ஒரு இலை நல்லா இருக்குடி. ஆனால் நெத்துல இருந்தா அந்த இடத்துல இந்த மரத்தில் நெத்தே இல்லை. ஏன் எக்கெல்லாம் போடாத மணிக்கா, ஒருத்தனை வந்தால் எல்லோரும் வந்துடுவாங்களே வரிசையாக. எலி இவளாம் ஆம்பளை பிள்ளை பத்துவா எலி பிள்ளை ரொம்ப பாசமாக வச்சுக்கிட்டாங்க ஒரு பிள்ளைனால. பரவாயில்ல இவளுக்கு நான் கூட விவரம் நினச்சி இவளுக்கு நல்லா விவரமாக இருக்குது. பாபி ஏ வர்றா குதிரை பாண்டி இருங்கடா, உங்களுக்கு நான் இருடா வளைச்சிருண்டா, ஒரு கொப்பை வளைச்சிருண்டா தரா இருடா வர வர இருங்கடா இருங்கடா, ஆளுக்கு ஒரு கொப்பை தின்னுங்கடா. நல்லா கொலை நான் தெரிஞ்சு இனிமேல் இந்த இதுலலாம் புழு இருக்காதுங்க. வெயில் அடிக்க வெயிலுக்கு புழு புழு நல்லா வற்றி போச்சுங்க. ஒரு காலத்தில் இந்த காயெல்லாம் திண்டாங்கன்னா அப்படியே முழுங்க மாட்டாப்புல இருப்பாங்க. களியும் குட்டிங்க. இப்போ அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. இந்த குட்டி கழிச்சல் இப்போ தாங்க கழிச்சலே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருங்க. எவ்வளோ கழிச்சல் அத்தாடி ஆத்தா மருந்து டெய்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கு 5 குட்டி 4 குட்டி, ஒரே நாளைக்கு 8-10 குட்டிக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. இப்போல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. சார் இங்கே பாரு, கீழே கிடக்குடி, இங்கே பாரு தின்றி. என்ன திண்டு திண்டு வெறுத்து போச்சா? அப்படியே வெறுத்து போச்சு பிள்ளைக்கு. நீ வெறும் நெத்தா திண்டாங்க. எல்லா மரத்துலையும் கிடக்குங்க காத்தடி காத்தடிக்க. இதில் இந்த மரத்தில் திண்டாலே போதும் பசங்களுக்கு நல்லா எனக்கு தெரிஞ்சு அரை வயிறு நம்பிடும். நான் திண்டுக்க வாடா வாடா கம்மா பாண்டி வேம ஓடியாடா வேம வாடா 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 திறக்க வர்றா வேம வாங்கடா திறக்க நெத்து நிறையா கிடக்கு வர்றா. இங்கே வர்றான் பரவாயில்லடா. இவங்கெல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லி கீழே போட்டு போயிட்டாங்க. இந்த கம்மா பாண்டி திறக்கிறான் பிறகு தின்றா. நான் திண்டு திண்டு நீங்கள் வகுத்து நப்புங்க. கறிக்கட்டில் தீ எரிஞ்சு லைட்டாக அந்த ஈரத்துக்கு நண்டுக்கால் புல் லைட்டாக முளைச்சிருக்கு. அதைத்தான் மொப்படிச்சு மொப்படிச்சு திண்டுக்கிருக்காங்க. நல்லா வளர்ந்துருக்கு. என்ன மழை பெஞ்சா தான் அதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போதைக்கு மழை பெய்யாதுங்க. கரெக்டாக மாசில் தாங்க மழை பெய்யும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக தீ பிடிச்ச இடமெல்லாம் நல்லா புல் சூப்பராக தழுக்க ஆரம்பிச்சிடும். தண்ணிக்கு அப்படியே தேடுறாங்க. தண்ணி எங்கனே இல்லை பள்ளத்தில். ஸ்ட்ரைட்டாக கம்மாய்க்கு தான் போகணும். ஆடா சித்தப்பு எங்கேனாலும் ஒத்த காலிலே நின்றுக்கிட்டே திரிய போல அப்படி ஸ்டைலாக நின்றுருக்கேன் பார்த்தியா. ஒரு காலை உண்டிக்கிறது நல்லா நின்றுக்குவா. இவங்க என்ன தண்ணி தான் தேடிக்கிருக்காங்க. மைக் செட் மயக்கா தான் கொண்டு போதா. தண்ணி குடிக்க ஓடிட்டாங்க எல்லாம். ஒரு கரெக்டாக பார்த்துட்டாங்க. எங்கிட்ட கொஞ்சம் தங்கணும், கொஞ்சம் பாறை தண்ணி இருக்குது. இருந்தாலும் கம்மா தண்ணி எதுனாலும் நல்லா முடிஞ்சதில் குளு குளுன்னு தாங்க இருக்கும். ஆனால் என்ன கேட்டால் குளு குளுன்னு இருக்க வேணாம், நல்லா சூடாக இருக்கணுங்க தண்ணி. அப்போ தாங்க ஆடுகளுக்கு சளி பிடிக்காது இந்த டயத்தில். பாருங்கள் இப்பயே வெம்பா பாஞ்சு இருக்குது. உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல. வெயில் அடிக்குது, வெம்பாவும் பாய். கரெக்டாக வந்து பாறையில் தான் தனியாக குடிச்சு சண்டை ஓடிக்கிருக்காங்க. இந்த வந்து நிற்கிறாங்க. பாறைக்கு தாங்க வந்திருக்காங்க. அவன் சண்டையை பார்த்தியா? நல்லா அந்த பாறையில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சில ஆடுகள் இந்த பாறையில் வந்து படுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆடுகளுக்கு கொஞ்சம் வெப்பத்தை எடுத்துக்கிருவாங்க. தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குங்க.
என்னோட தண்ணி இப்போ தான் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. எம்புட்டு தண்ணி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அந்த இடத்துல நல்லா. அப்போ தான் சாயந்தரம் இன்னொரு ரவுண்டு போகலாம். எலியம்மா எலி எலி தண்ணி எப்படி குடிச்சு பழகிறாங்க ரெண்டு பேர். ஆ குடியா குடியா இப்படி தானே குடிச்சு பழங்கடா. பூச்சியை பார்த்து பூச்சி ட்ரைனிங் கொடு உனக்கும் சரி. ரெண்டு பேரும் பரவாயில்ல, என்கிட்ட தண்ணியாக குடிச்சு பழகிட்டாங்க. நிலங்கனே நில்லுங்கடா, எங்கிட்டும் கூட்டத்தை விட்டு ஓடி போயிடுறாங்க. குதிரை பாண்டியே தண்ணி குடிக்கிற, உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நல்லா குடி குடி. ரொம்ப நேரம் தாகம் தாகம் இருக்காங்க. பயப்புள்ள அப்பா வந்து பாப்பி தண்ணி குடிச்சியா, நல்லா வெத்தலை போட்டுக்கிறிக்கியா, தூங்க என்ன வந்து ரெஸ்ட் எடுங்க வாடா, தண்ணி குடி குடிக்க. சண்டையா பாரு ஆத்தே எப்போ விளாட்றேன்டா, நல்லா தண்ணியாக குடி. வெட்டு வந்து முதல்ல வந்து சீட்டை பிடிச்சி நிற்கிறியே, நல்லா காற்றடிக்குதா சில்லு சில்லு சில்லுண்டு நெத்து விழுங்கும்டா. கரடே இங்கே இருக்க டைனோஸு படுத்துட்டாளா அங்கே? யார் ஸ்கைப்பால் தான் படுத்துருக்காளா? படுங்க, சூப்பர் நிழல், பக்கத்தில் தண்ணி நல்லா கொடுக்கணும் நிழல். கருவச்சே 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 பற்றியா ஒரு விருந்தாளி வேறு வந்திருக்கு. இந்த செம்பரியாடு கூட்டத்தில் இருக்கும்ல அந்த கடை எப்படி எங்கிட்ட ஓடி வந்துச்சு. ஆடு வரட்டோன்னே பயவில் எங்கே ஓடி வந்துருச்சு. கொஞ்சம் வளர்ந்துருச்சுங்க அந்த கடை. முதல் சின்னதாக இருந்துச்சுல, இப்போ லைட்டாக வளர்ந்துருச்சு. இங்கிட்ட ஒரு மூலிப்பாங்க எல்லாம் கொஞ்ச நேரம் படுக்கிற டிஸ்டர்ப் பண்ணத்தாண்டா இருக்கீங்க மூணு பேரும் வந்து கரெக்டாக இருக்கேன். நான் சின்ன வளர்ச்சி இன்றைக்கி தூங்க விட மாட்டாங்க. அங்கிட்டு நண்டை விரட்டினா திருப்பி விரட்டான் பாரு, அவன் விரட்டேன் நானும் விரட்டேன். இவரே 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 சண்டை விடாயிரா நீ ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிருப்பாங்க. எங்கடா கருப்புசாமியா காணா, அவனை காணமாடா, எங்கிட்ட அவன் இந்த இருக்கானா, நான் தான் பார்க்கல இந்த இருக்கான் பாரு. என்ன அடுத்த ரவுண்டு போக போகிறீங்களா நெத்து பறக்க? அது மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி இங்கிட்டு இருந்து அப்படியே பிளான் போட்டுருவாங்க. நினச்சி நினச்சி போகிறாங்க என்னன்னு தெரில. ஆனால் நல்லா தூக்கம். ஓடு ஓடு ஓடுறா குதிரை பாண்டி போடா. இங்கேருந்து ஓடமிச்சு இன்னும் மறுபடியும் இன்னும் ஒரு 10 மரம் அலைஞ்சாதான் திரும்பிங்க நிற்க. எல்லாம் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. போன வருஷம் இதே இடத்துல கொஞ்சம் சின்ன குட்டியாக இருந்துச்சு, பால்குடி குட்டியாக இருந்துச்சு நினைக்கிறேன். இப்போ நல்லா பயவுள்ள வளர்ந்துருச்சு. நம்ம மூலியை இதை விட சின்னதில் இருக்கும் வாங்கிட்டு வந்தோம். இப்போ மூலி பெரிய ஆளாயிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக இதுவும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே இது பெரிய ஆளாயிரும். பா இங்கே வர உனக்கு என்ன கொண்டு தெரியும் பாரு. உன் கரெக்டாக நீ தாண்டா அது பெரிய காய் கடிப்ப தின்றா கரியா. சின்ன வச்சு உனக்கு தர்றேன், அது பெரிய காயாக இருக்குது. எனக்கு கீழே வட்டம் பாரு அடப்பாவி. எப்பயுமே ஆடு மேய்க்கணும் ஏதாவது ஒரு பக்கத்தை பிளான் போட்டு வச்சிருப்பேன். ஆனால் என்னன்னு தெரியல, இந்த ஒரு வாரமாக கம்மாக்குள்ளே மக்காச்சோளம் அலைஞ்ச பின்னாடி குண்டக்க மண்டக்க சுற்றுறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. ஆனால் என்கிட்ட வகுத்து நிற்கிறாங்க. இப்பயும் என்கிட்ட போகிறாங்க, இந்த எங்கிட்ட ஒரு பாத்தையை பிடிச்சி போகிறாங்க. என்னான்னு தெரியல, என்னமோ எங்கெங்கேயோ சுற்றுறாங்க, போகிற ஆளுக்குலாம் போகிறாங்க. இது யாரும் தெரியுதா? அந்த 3 பங்காளியில் இருந்துச்சு ஒரு அந்த தாங்க இது. நம்ம மேட்டுக்காடு மேய்க்கும் போது இருந்துச்சு வருங்க அந்த மாதிரி தான். இப்போ ஒரு வாரமாக இங்கிட்டே வந்துட்டாங்க. ஏன்னா அங்கிட்டு மேட்ச் இல்லை. இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு திருப்பி அங்கிட்டு தான் போகுது. நான் வீட்டுக்கு போகல 4 பேரும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சிக்கிருக்கீங்களே. இதில் ஏதோ ஒன்று தான் அன்றைக்கி மாடு கண்டுபிடி போட்டுச்சு. அது எதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே ஒரே வகையாக இருக்கா, எது தாய் எது பிள்ளைண்டே கண்டுபிடிக்க முடியல. இதே கலரில் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த மாடு வந்து இன்னும் 2-3 மாடு தான் அங்கிட்டு மேய்க்குது. எதுன்னு சரியாக கண்டுபிடிக்க முடியல. எல்லா வீட்டுக்கு கிளம்பு பால் பிச்சை டைம் ஆயிடுச்சுங்க. 5 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு கிளம்புது. நம்ம பசங்க இப்போ தான் வடக்கு போய்க்கிருக்காங்க. நான் கூட்டத்துலேருந்து தப்பிச்சு வந்துட்டியா? அப்படியா எப்படி விட்டுட்டு வந்தாச்சு? எப்படியோ பையப்பிள்ள ஒன்று மட்டும் தனியாக தப்பிச்சு போல. பசங்க எல்லாம் பார்க்குறாங்க யாரா அது புதுசாக இருக்கான்ட்டு. இங்கே கூட்டத்தில் இல்லை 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 இப்படி சவுண்டு விட்டா தான் நின்றுக்கிறோம். சேர்த்து ஒரே வீட்டுக்கு வரல சேர்த்து வா, நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சரி சரி கோபப்படாத, உன் கூட்டத்தை விட்டு அவன் கூட்டமில்ல எங்கே இருக்காது, பத்திரமா இருக்கும். பழுங்கா இருக்க பத்தியா? அப்படியே எப்படி கொம்பு மட்டும் முளைக்காமல் இருக்கும்பா. பா சில இதுக்கு பார்வை அவ்வளோ தெரியாதுங்க. ஆனால் இது பார்வை நல்லா தெரியுது. இன்னும் வயசு இருக்குது, பார்த்தாலே தெரியுது. பார்க்குறாங்க வித்தியாசம் பார்க்குறேன். வா வா. அந்த செம்பரி ஆடு ஓடி போச்சுங்க. நேராக வீட்டை பார்த்தே ஓடி போச்சு. தெரிஞ்சு குட்டி குட்டி போட்டிருக்கும் போல். அந்த குட்டி நாடப்பில் தான் அப்போ ஓடி போச்சு. எங்கிட்டோ நாய் கண்ணில் சிக்காமல் இருந்தால் சரி தாங்க. ஆனால் பார்வையில் நல்லா தெரியுது. சில ஆடுகள் வயசாக வயசாக அந்த மாலைக்கண்ணோ இந்நேரம் 4 மணி 5 மணி ஆச்சுன்னு சுத்தமாகவே தெரியாது. அப்படியே கூடவே ஆடு கூடவே தெரியும் அந்த மாப்பம் பிடிச்சிக்கிட்டு. ஆனால் இது நல்லா பார்வை தெரியுது. ஓடி போச்சு. நம்ம ஆடுகள்லாம் ஒருத்தனை கூட காணாம திரும்பி பார்த்தியா எல்லாம் உள்ளே அங்கிட்டு திரும்பி ஓடி போயிட்டாங்க. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோவோட படிக்கிறேன். வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. மணி கரெக்டாக மணி இப்போ ஒரு 5:30 ஆகுது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் பண்ணால் அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டாங்க. அதனால் இந்த வீடியோவோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நண்பர்களே, பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்குவா. வரட்டா பாப்பா, பாப்பா, பாய்.